அவன் முகம் விகாரமாக மாறுகிறது. அந்த விகாரம் எப்படிப்பட்டதென்றால், அவன் குடும்பத்திற்கு அவன் மீது கடுமையான வெறுப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். தொடர்படியான சூனியம் செய்ததன் தாக்குதல் அவனை கிஞ்சிற்றும் கூட இரக்கப்பட விடாமல் துரத்தி துரத்தி அடிக்கிறது. முகம் விகாரமானவனான அவன் வாழ்க்கையில் அமைதியை இழக்கிறான். கடைசியில் அந்த அமைதியின்மை இறைவனை மறுக்க தூண்டுகிறது. இந்த பாவத்திலிருந்து அவன் விலகி தௌபா செய்யவில்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவன் உயிரை விட மேலாக இருக்கின்ற ஈமானே இழந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்பட்டு விடுகிறது. சூனியக்காரன் ஒவ்வொருவனுக்கும் பலமான எச்சரிக்கை மணி இது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரியவர்களே, வாழ்க்கையை தெளிந்த நீரோடை போன்று செல்லக்கூடிய வாழ்வை மாசுபடுத்தி அந்த தெளிந்த நீரோடையை கூவமாக மாற்றுவதற்கும், வாழ்க்கையில் நிம்மதி குலைவு ஏற்படுவதற்கும், மன மகிழ்ச்சிகள் அனைத்தும் கதறலாக மாறுவதற்கும், வீட்டினுடைய சிரிப்பொலிகள் மாறி அழுகையாக ஒப்பாரியாக கேட்கப்படுவதற்கும் ஒருவனால் செய்யப்படக்கூடிய சூனியம். அந்த சூனியம் ஷைத்தான்களை உடலில் ஏவி வாழ்க்கையின் அமைதியை குலைக்க நினைப்பது. ஒரு அழகான பையன், அந்த பையனுடைய வாழ்க்கையிலே கொடூரமான முறையிலே அவனுடைய இயல்பு நிலை மாறி அவனுக்குள் விரோதத்தன்மையையும் வெறித்தன்மையையும் அதிகமாக்கக்கூடிய ஒரு இப்லீஸை ஏவி, ஒரு இப்லீஸை உடலுக்குள் இயக்க வைத்து அவனை இயல்பு நிலைக்கு மாற்றமானவனாக, மனிதத்தன்மைக்கு அப்பாற்பட்டவனாக மாற்றக்கூடிய ஒரு சக்தியை இந்த சூனியத்தின் மூலமாக சூனியக்காரன் செய்கிறான். சகோதரர்களே, இந்த சூனியக்காரன் சாதாரணப்பட்டவன் அல்ல. தொடர்ந்து பிற மக்களுடைய மகிழ்ச்சியை காவு வாங்க வேண்டும் என்று காணாத இடமெல்லாம் செல்கிறான். எங்கே எங்கெல்லாம் சூனியங்கள் வைக்கப்படுகிறதோ அங்கேயெல்லாம் செல்கிறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். டேஞ்சர் ஆஃப் லைஃப், வாழ்க்கையில ஒரு பெரும் ஆபத்தையும் பெரும் கொடூரத்தையும் தரக்கூடியது சூனியம் வைப்பது. சூனியம் வைப்பவன் ஒவ்வொருவனுமே நாடி நரம்புல தௌபாவை உள்வாங்கி அல்லாவிடத்துல மன்னிப்பு கேட்டு அந்த பாவத்திலிருந்து மீள வேண்டும். அவன் எந்த பெரிய ஆள்கிட்ட போய் சூனியம் வச்சாலும் சரிதான், அந்த சூனியம் கண்டிப்பாக திருப்பி அடிக்கும், கண்டிப்பாக உன்னை காவு வாங்கும். அந்த காவு வாங்கப்படக்கூடிய சூழல் சாதாரணமானதல்ல. உன் உயிரையே உலுக்கிவிடும், உன் குடும்பத்தின் மானத்தை சந்தி சிரிக்க வைத்துவிடும். அதனால் சூனியம் செய்வது முற்றிலும் ஹராம்.
ஷிர்கின் ஒரு சாரம் சூனியம் என்பது. ஷிர்க் இருக்கிறது அல்லவா, அந்த ஷிர்கினுடைய ஒரு துளி சூனியம் என்பது. அதனால் சூனியத்தை தவிர்ந்து கொள்ள வேண்டும். எவனாவது ஒருவன் அப்படி தௌபா செய்யாமலோ சூனியம் வைத்து விட்டான் என்று தெரிந்து விட்டால் அவன் பக்கம் திசை திருப்ப, அவன் பக்கமே மீட்டி அடிக்க நாம் என்ன செய்வது? இரண்டு ஆயத்துக்களை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். அந்த ரெண்டு ஆயத்துக்களும் படுபயங்கரமான பாதிப்பை அந்த சூனியம் வைத்தவனுக்கு தந்துவிடும். கன்ஃபார்மாக தெரிந்தால் மட்டுமே இந்த ஆயத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் பொதுவான துஆக்களை நீங்கள் செய்தாலே போதுமானது. குறிப்பிட்ட நபர்தான் என்று உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிந்த பின்பு மட்டும்தான் ஆயத்துக்களுக்கான ஒரு வசீஃபாவை நீங்கள் எடுக்க முடியும். இல்லை என்று சொன்னால் தேவையில்லை சகோதரர்களே. இப்போது அந்த சூனியத்தை திருப்பி அடிக்கக்கூடிய அந்த அற்புதமான வசனங்களை நாம் பார்க்கலாம். இந்த ஆயத்துக்கள் மாபெரும் சக்தி பெற்றது. படைத்தவனின் வசனங்களில் இந்த ஆயத்துக்களுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. ஃபஅஸாபஹா இஅஸாருன் ஃபீஹி நாருன் ஃபஹ்தரக்கத். ஃபஅஸாபஹா இஅஸாருன் ஃபீஹி நாருன் ஃபஹ்தரக்கத். ஃபஅஸாபஹா இஅஸாருன், ஒரு சூறாவளி காற்று அவர்களை தொட்டது. அந்த தோட்டத்தை தொட்டது. தோட்டத்தை தொட்டது அப்படின்னு சொன்னா அந்த சூனியக்காரனை தொடும்னு அர்த்தம். ஃபீஹி நாருன் ஃபஹ்தரக்கத், அந்த சூறாவளி காற்றுக்குள்ள நெருப்பு இருக்கிறது, கடுமையான சூடு இருக்கிறது. ஃபஹ்தரக்கத், அது கரித்து விடும், அது அழித்து விடும். இந்த வசனத்தை 3 முறை ஓதி சம்பந்தப்பட்டவனை நினைத்து துஆ செய்ய வேண்டும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு ஆயத்து, நரகவாதிகள் படக்கூடிய பாட்டை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கோப துணிக்க விவரிப்பான். அந்த விவரிப்பு சாதாரணப்பட்டதல்ல, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த விவரிக்கின்ற அந்த ஆயத்தை ஓதி 3 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது. அந்த ஆயத் என்ன ஆயத்? சூரா முஃமினூனில் வரும் என்று நினைக்கிறேன். தல்ஃபஹு உஜூஹகுமுன் நாரு வஹும் ஃபீஹா காலிஹூன். அந்த நாளையிலே அவர்களுடைய முகங்கள் கரிக்கப்படும், நெருப்பினால் கரிக்கப்படும், பொசுக்கப்படும். வஹும் ஃபீஹா காலிஹூன், உதடு சுருங்கி போய், அந்த சூட்டின் காரணமாக உதடு சுருங்கி போய் முகம் விகாரமானவர்களாக அவர்கள் மாறிவிடுவர். தல்ஃபஹு உஜூஹகுமுன் நார், அவங்களுடைய முகங்களை எல்லாம் நெருப்புல கரிக்கப்படும். வஹும் ஃபீஹா காலிஹூன், உதடு சுருங்கி போய் அருவருப்பானவர்களாக விகாரமானவர்களாக அவர்கள் மாறிவிடுவர். 3 முறை இந்த வசனம் 104வது சூரா மோமினூன்ல 104வதாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த வசனத்தை அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே 3 முறை ஓதி சலவாத்துக்களை 3 முறை ஓதி அவன் சம்பந்தப்பட்டவனுக்காக நீங்கள் என்ன செய்யணும்? துவா செய்யணும். சலவாத்துக்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த ஆயத்துக்கள் இறைவனுடைய, நான் அடிக்கடி சொல்வது போல, ரப்பினுடைய ஜலாலியத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஆயத்துக்கள், ஆங்காரத்தன்மை எடுத்து சொல்லக்கூடிய ஆயத்துக்கள். அதனால் அந்த ஆங்காரத்தன்மை நீங்கள் ஓதுகின்ற சலவாத்தின் மூலமாக உங்களுக்குள் ஹீட்டை ஏற்படுத்தாம, உங்களுக்குள் ஒரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தாம பாதுகாக்கும். அந்த சலவாத்தை முன்பின் 3 முறை ஓதிவிட்டு இந்த ஆயத்துக்களின் மூலமாக அழுது மன்றாடி தொழுது அந்த சம்பந்தப்பட்டவனை வஞ்சம் தீர்க்க நீங்கள் துவா செய்ய வேண்டும். சம்பந்தப்பட்டவன் உங்களுக்கு தெரியவில்லையா? இந்த ஆயத்தை வைத்து பொதுவான துவாவை, சூனியம் செய்யப்பட்டவர்களை நான் சொல்கிறேன், பொதுவான துவாவாக அந்த துவாவை நீங்கள் செய்ய வேண்டும். நிச்சய வெற்றி உங்களுக்கு, நாளை வெற்றி உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக இந்த முக்கியமான வசீஃபாவை உங்களுக்கு சொல்லித்தந்த எனக்காக துவா செய்யுங்கள். அன்பு நெஞ்சங்களே, வீட்டினுடைய பரக்கத், வீட்டினுடைய ரஹமத், அதிகமான செல்வத்தை கொட்டக்கூடிய ஒரு அற்புதமான செய்கையை பற்றியுள்ள அந்த காணொலியை என்னுடைய புதிய சேனலில் நான் தந்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், கீழே அதனுடைய லிங்கை தந்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அதற்கும் ஒரு பெரும் சப்போர்ட்டாக தாங்கள் இருந்து எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே அவனுடைய உயர்ந்த சொர்க்கத்தின் பயணமாக இந்த சேனலையும் இன்ஷா அல்லாஹ் ஆக்குங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.